Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை பாடி தேவனுடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். ஜீவதேவன் பின் செல்லுவோம், ஜீவ ஒளிதனை கண்டடைவோம். மனதின் காரிருள் நீங்கிடவே மாசமாதானம் தங்கும். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். ஜீவதேவன் பின் செல்லுவோம், ஜீவ ஒளிதனை கண்டடைவோம். மனதின் காரிருள் நீங்கிடவே மாசமாதானம் தங்கும். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். உண்மை வழி நடந்திடும் உத்தமனுக்கென்றும் கர்த்தர் துணை. கண்கள் அவன் மீது வைத்திடுவார், கருத்தாய் காத்திடுவார். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். உள்ளமதின் பாரங்களை ஊக்கமாய் கர்த்தரிடம் சொல்லுவோம். இக்கட்டு நேரத்தில் கூப்பிடுவோம், இயேசு வந்தாதரிப்பார். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும், கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். அன்பு மிகும் அண்ணலீவர் அருமை இயேசுவை நெருங்குவோம். தம்மண்டை வந்தோரை தள்ளிடாரே, தாங்கி அணைத்திடுவார். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். நீதிமானின் சிரசின் மேல் நித்திய ஆசீர் வந்திறங்குமே. கிருபை நன்மைகள் தொடருமே, கேட்பது கிடைக்குமே. கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். என்றென்றும் எங்கள் வாழ்விலே மாறாத தேவனே, உம்மையே நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். நாங்கள் மாறி போனாலும், சில நேரங்கள் ஒரு சிலர் உம்மை மறந்து போனாலும், நீர் எங்களை எப்போதும் ஆண்டவரே நினைத்து கொண்டே இருக்கிறீரே. மாறாத நேசத்துடன் இந்நாள் வரைக்கும் பாதுகாத்து வருகிறீரே. எங்களை குறித்தான, எங்கள் குடும்பம், எங்கள் பிள்ளைகளை குறித்தான ஒவ்வொரு காரியங்களையும் நிறைவேற்றி முடிக்கும் வரைக்கும் எங்களோடு கூட விலகாதிருக்கிற எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு மகிமை செலுத்துகிறோம். எங்களோடு பேசும் பொல்லாத தீய மனிதர்களுடைய கண்களுக்கு, பொல்லாத பிசாசினுடைய சூழ்ச்சிகளுக்கு, ஆண்டவரே எல்லா இருளின் கிரியைகளுக்கு எங்களை விலக்கி காப்பீராக. உம் இரத்த கோட்டைக்குள்ளாக, அக்னி கோட்டைக்குள்ளாக ஒவ்வொருவரை மூடி மறைத்து கொள்ளும். அந்தகார வல்லமைகளை கடிந்து புறப்படுத்துகிறோம். உமது பிரசன்னத்திலே இருந்து உங்களுடைய வார்த்தைகளை தியானிக்க கிருபை தாரும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளில் நாம் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு என்றென்றும் மாறாத தெய்வம். இதற்கு ஆதாரமாக எபிரேயர் 13:8 வசனத்திலே நாம் வாசிப்போம். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். இந்த உலகத்தில் நாம் சில நேரங்களில் மாறுகிறோம். ஆனால் நாம் அநேகர் மாறி போகிறதை, நம்முடைய குழந்தைகள், நம்முடைய பிள்ளைகள் முதலாய் மாறி போகிறத பார்க்கிறோம். எத்தனையோ பேர் மாறி போகிற இந்த நாட்களில், எத்தனையோ இயற்கை சூழ்நிலைகள் மாறி போகிற இந்த நாட்களில், மனிதர்களுடைய சுபாவங்கள் எல்லாம் மாறி போகிற இந்த நாட்களில், மிருகங்கள் கூட அவைகள் தீங்கு இழைக்கக்கூடிய மிருகங்கள் கிடையாது. ஆனால் அவைகள் கூட குணத்திலே மாறி போகிற காலங்களிலே நமக்காக மாறாத ஒரு தேவன் இருக்கிறார். அவரை குறித்து தான் நாம் பார்க்க போகிறோம். எவைகளெல்லாம் மாறாதவைகள் என்று சொல்லி நாம் பார்க்க போகிறோம். Hebrews 13:8. Jesus Christ is the same yesterday, today and forever. என்றென்றும் மாறாதவர். மல்கியா 3:6 சொல்லுகிறது, நான் கர்த்தர், நான் மாறாதவர் ஆகையால் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை. இந்த இடத்தை நம்ம பார்க்கும்போது, நான் கர்த்தராக இருக்கிறேன், நான் மாறாதவராக இருக்கிறேன், இல்லைன்னா உங்களுக்கு என்ன நேரிடுமோ தெரியாது என்கிறது போல கோபத்தை அடக்கி கொண்டு சொல்லுகிற வார்த்தை போல இது காணப்படுகிறது. இந்த மல்கியா 3ஆம் அதிகாரத்தில் பின்பகுதியெல்லாம் வாசிக்கும்போது, கர்த்தருக்கு விரோதமாக பேசிவிட்டு கர்த்தருக்கு விரோதமாக நடந்துவிட்டு நாங்கள் ஒன்றையும் செய்யவில்லையே என்று சொல்லுகிற ஜனங்களை பார்க்கும்போது அவருடைய இருதயம் எவ்வளவு வேதனைப்படுகிறது என்பதெல்லாம் பார்க்கிறோம். அவர் இருதயத்தினுடைய வலி அவருக்கு மாத்திரம் இல்லை, அந்த வேதனை நிமித்தமாக நம்முடைய வாழ்விலே, தேவ பிள்ளைகளுடைய வாழ்விலே சந்தித்து வருகிற துன்பங்கள் அவைகளை குறித்து விளக்கம் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அப்படியானா ஆண்டவருடைய வார்த்தையை நாம் தியானிக்கும் போது ஒரு சத்தியம், ஒரு வசனம் ஞாபகம் வருகிறது. அது யோபு 42 இருக்கிறது. முதல் 17 வசனங்களில் நாம் பார்க்கும்போது 7ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை யோபோடே பேசின பின்பு கர்த்தர் தேமானியனாகிய எலிப்பாசை நோக்கி, உன்மேலும் உன் 2 சிநேகிதர் மேலும் எனக்கு கோபம் மூழுகிறது. என் தாசனாகிய யோபு பேசினது போல நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை. ஆதலால் நீங்கள் 7 காளைகளையும் 7 ஆட்டுக்கடாக்களையும் தெரிந்து கொண்டு என் தாசனாகிய யோபினிடத்தில் போய் உங்களுக்காக சர்வாங்க தகன பலிகளை இடுங்கள். என் தாசனாகிய யோபும் உங்களுக்காக வேண்டுதல் செய்வான். நான் அவன் முகத்தை பார்த்து உங்களை உங்கள் புத்தீனத்துக்கு தக்கதாக நடத்தாது இருப்பேன். என் தாசனாகிய யோபு பேசினது போல நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை என்றார்.
முன்பு வாசித்த மல்கியா 3ஆம் அதிகாரத்தில் கூட, நாங்கள் எதினாலே உம்மை வஞ்சிக்கிறோம், எதினாலே உம்மை துக்கப்படுத்துகிறோம். இப்போ தேவனுக்கு விரோதமான கடினமான பேச்சு பேசின பிறகு கூட அதை குறித்து யோசனை இல்லாத ஜனங்கள் கேட்கிற காரியத்தை நாம் அதில் வாசிக்க முடியும். இங்கேயும் அப்படித்தான் யோபுக்கு ஆறுதல் சொல்ல வருகிறேன் என்று சொல்லி வந்த அவனுடைய சிநேகிதர்கள் அவர்கள் எப்படியெல்லாம் தங்களால் நியாயம் தீர்க்க முடியுமோ யோபுவை குறித்து அவர்கள் நியாயம் தீர்க்கிறார்கள். ஒரு வசனம் அதிகமாக நான் தியானிப்பது உண்டு. ஆபத்துக்கு உள்ளானவன் சுகமாயிருக்கிறவனுடைய அவனுடைய பார்வையில் இகழ்ச்சி அடைகிறான், கால் இடறினவர்களுக்கு அது உண்டாகும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ ஆபத்துக்குள்ளாக ஒரு நீதிமான் கடந்து செல்லும்போது, ஒரு உத்தமன் கடந்து செல்லும்போது, சில இழப்புகள் வழியாக ஒரு சிலர் கடந்து செல்லும்போது உலகம் கண் கண்டபடி வாய்க்கு வந்தபடி பல காரியங்களை பேசலாம். இந்த இடத்துல யோபுவை குறித்து அவனுடைய சிநேகிதர்கள் சற்று ஆராய்ந்து பார், யாராவது நன்மை செய்து தீமையை அனுபவித்தது உண்டோ என்றெல்லாம் கண்டபடி பேசுகிறாங்க. இப்போ ஆண்டவராகிய கர்த்தர் அதை கேட்டுக்கொண்டே இருந்து அவர் சொல்லுகிறார், என் தாசனாகி யாக்கோபு. இது எவ்வளோ ஒரு அருமையான வார்த்தை பாருங்க. என் தாசன், என் மகன், என் மகள், என் பிரியமான மணவாட்டி, என் பிரியமான பிள்ளை, என் புறா, என் உத்தமி என்றெல்லாம் கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்லும்போது எவ்வளோ அது சந்தோஷமாக இருக்குது. இந்த உலகத்தில் இப்படி அருமையான வார்த்தைகளை ஒருவேளை நாம் கேட்டிருக்க மாட்டோம். எல்லாமே போலியான உலகமாக காணப்படுகிறது. நாம் ஒரு சில காலங்களிலே நம்பி, இப்படி அநேகரை நம்பி, ஒரு சில நேரங்களில் ஆவியானவரது வெளிப்பாடுகளை கூட நாம் அதை அற்பமாக எண்ணியிருந்திருக்கிறோம். ஆனாலும் கர்த்தர் இன்று நம்மை நேசித்து நமக்காக தன் காயங்கள் பட்டதை நினைவு கூர்ந்து அதை பிதாவினிடத்தில் காண்பித்து பரிந்து பேசி நம்மை மறுபடியும் தூக்கி நிறுத்தி இருக்கிறாரே, அந்த தேவன் எவ்வளவு நல்லவர். இதில் நாம் பார்க்கிறோம். முதல் பகுதியிலிருந்து நம்ம வாசிக்கலாம், நான் அதிகமான நேரமாகும், அதுக்காகத்தான் நம்ம குறிப்பிட்ட பகுதியை நாம் வாசிக்கிறோம். அப்படி யோபு தன் சிநேகிதருக்காக 10ஆம் வசனம் சொல்லுகிறது, வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். சில நேரங்களில் நாமே சில பிரச்சனைகள் வழியாக கடந்து போகும்போது, ஒரு சில நேரம் அதிகாலையில் நம்ம எழும்பும் போதே பார்த்தீங்கன்னா மனதில் சில பாரங்கள் அமிழ்த்தும். நாங்கள் நேற்றைய தினத்தில் அதிகாலையில் எழுந்து நாங்கள் தேவனை ஆராதித்து டீம் ஆஃப் பீப்புளாக நாங்கள் ஆராதித்து கொண்டு இருக்கும்போது என்னுடைய மனதின் ஆழத்தில் ஒரு பாரம் இந்த நாளில் நம்மை அழுத்தக்கூடியதாய் காணப்படுகிறது. ஆனாலும் அந்த பாரத்தில் இடிந்து போய் உட்காராதபடிக்கு நாம் ஆவியிலே ஜெயம் எடுப்போம் என்று சொல்லி மற்றவர்களையும் நான் உற்சாகப்படுத்தி நானும் உற்சாகமாய் பாடல்களை பாடி அந்நிய பாஷைகளை பேசி நாங்கள் அந்த ஜெபத்தை முடித்தோம். ஆனால் அதுக்கு கொஞ்ச நேரம் கழித்து நான் பார்க்கும்போது ஒரு அருமையான மகளுடைய ஒரு டெத்து செய்தியை கேட்க வேண்டியிருந்தது. எங்களுடைய சபையின் ஊழியத்தில் சில காலங்கள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்து செய்தியை கொடுத்துட்டு போனாங்க. அப்போது அவர்களுடைய அந்த ஒரு மரண செய்தி, இனி ஒரு மகனுடைய ஒரு மரண செய்தி, இதெல்லாம் கேள்விப்படும் போது மனதில் கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. ஆனாலும் காலையில் நாங்கள் வாங்கின அந்த கிருபை தான் எங்களை என்னை தாங்கினது. ஒருவேளை எங்கள் டீம் ஆஃப் பீப்புளுக்கும் எங்களுடைய லிங்கில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மெசேஜை நான் ஃபார்வர்ட் பண்ணேன். இருந்தாலும் அவர்களும் கூட இந்த காலையில் கிடைத்த கிருபையினால தான் அவங்க சமாதானத்தை காத்து கொண்டிருப்பாங்க என்று நம்புகிறேன். ஒருவேளை ஓட்டத்தை முடித்த பிள்ளைகள் அருமையாய் ஓட்டத்தை ஓடி முடித்து ஒருவேளை தேவனுடைய ராஜ்யத்தில் இளைப்பாரி கொண்டு சந்தோஷப்பட்டு கொண்டு இருக்கலாம். ஆனால் நம்மை விட்டு ஒருவர் பிரிந்து போகும்போது அது உண்மையிலே அது மகன வேதனையாகத்தான் காணப்படுகிறது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் மாறாதவர். பரம ராஜ்யத்திலே நம்மை கொண்டு போய் சேர்க்கும் வரைக்கும் அவர் அன்பு மாறுவதே இல்லை. நாம் அவருடைய ஆளுகைக்கு கீழாக அமர்ந்து இருந்தோமானா நம் விருப்பத்திற்கு நாம் செல்லாதபடி தேவனுடைய சித்தத்திற்கு உட்பட்டு வாழும்போது இந்த நிச்சயத்தை தேவன் தருவார். ரோமர் 11:29 முதல் 36 வசனங்கள், தேவனுடைய கிருபை வரங்களும் அவர்களை அழைத்த அழைப்பும் மாறாதவைகளே. ஆண்டவருடைய கிருபை வரங்கள் மாறுவதில்லை. நம்ம அவருடைய கிருபையினால் பெற்றுக்கொண்ட எத்தனையோ நன்மைகள் உண்டு. முதலாவது ஜீவனை பெற்றிருக்கிறோம், நித்திய ஜீவனை அடைவதற்கு தகுதியை பெற்றிருக்கிறோம், அவரது தழும்புகளால் சுகத்தை பெற்றிருக்கிறோம், பல ஆவிக்குரிய வரங்கள் கிருபைகளை நாம் பெற்றிருக்கிறோம். அவரது கிருபை வரங்கள் சிலுவையிலே சம்பாதித்து வைத்திருந்த அனைத்து வெற்றிகளையும் நாம் உடையவர்களாக இருக்கிறோம். அப்போ அவைகளும் மாறுவதில்லை, அவர்களை அழைத்த அழைப்பும் மாறுவதில்லை. நம்ம எல்லாம் தேவன் அழைத்திருக்கிறார்ல, அந்த அழைப்பை குறித்து எத்தனை பேருக்கு நிச்சயம் உண்டு? நான் தேவனால் அழைக்கப்பட்டவன், அழைக்கப்பட்டவள், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன், தெரிந்து கொள்ளப்பட்டவள் என்கிற நிச்சயம் நமக்கு இருக்குதா? நாம் அதை குறித்து தேவனிடத்துல காத்திருக்கும் போது கர்த்தர் அதை உறுதிப்படுத்துவார். ஆரம்ப நாட்களிலே ஆண்டவர் என்னை ஊழியத்திற்கு அழைத்த போது பல விதங்களில் நான் தேவனை சோதித்தது உண்மைதான். ஆனால் அப்பெல்லாம் பொறுமையாக தேவன் பல தடவைகள் என்னோடு அந்த பேசி தேவன் என்னை அழைத்த அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் இந்நாளில் செய்து வருகிற ஊழியங்களை குறித்து அந்த காலங்களிலே கொடுத்த விளக்கங்களையும் பார்க்கும்போது என்னால் அசையாமல் நிற்க முடிகிறது. அதுபோல் உங்களுக்கு தேவன் கொடுத்த ஒரு அழைப்பு ஒன்று உண்டு.
அவரது கிருபை வரங்கள் உண்டு, அவரது தெரிந்து கொள்ளுதல் உண்டு. அப்போ அதை கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம எல்லாரையுமே தேவன் அழைத்து நீதிமானாக்கி மகிமைப்பட்டு கொண்டு இருக்கிறார். 30ஆம் வசனம் சொல்லுகிறது, முற்காலத்திலே தேவனுக்கு கீழ்ப்படியாத இருந்து இப்பொழுது அவளை கீழ்ப்படியாமையினாலே இரக்கம் பெற்றிருக்கிறது போல அவர்களும் இப்பொழுது கீழ்ப்படியாமல் இருந்தும் பின்பு உங்களுக்கு கிடைத்த இரக்கத்தினாலே இரக்கம் பெறுவார்கள். எல்லார் மேலும் இரக்கமாய் இருப்பதற்காக தக்கதாக தேவன் எல்லாரையும் கீழ்ப்படியாமைக்குள் அடைத்து போட்டார். சகல ஞானமுடையவர். அவருக்கு தெரியும் எந்த ஆத்துமாவை எப்பொழுது நாம் நம் பக்கமாக இழுத்து கொள்ள வேண்டும், எப்படி அவர்களை பிடித்து கொள்ள வேண்டும் என்பது தெரியும். நாம் தொடர்ந்து வசனங்களின் அடிப்படையில் ஜெபித்து வரும்போது அவர்களுக்காக ஜெபிக்கிற ஜெபம், உபவாசிக்கிற உபவாசங்கள், கண்ணீர் சிந்துகிற காரியங்கள் ஒரு நாளும் வீணாகாது. தேவனுடைய இரக்கம் என் குடும்பத்திற்கு வேண்டுமே என்று சொல்லி நாம் செய்கிற நற்கிரியைகள் ஒரு நாளும் வீணாகாது. நியாய தீர்ப்புக்கு முன்பாக இரக்கம் மேன்மை பாராட்டும் என்று வேதம் சொல்லுகிறது. பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும். ஒருவேளை உங்களோடு இருக்கிறவங்க இரக்கமே பாராட்டாதவங்களா இருக்கலாம். அதுக்காக அதை நாம கற்றுக்கொள்ளணும்னு அவசியமே கிடையாது. நியாய தீர்ப்பு அதற்கு முன்பாக என் இரக்கம் மேன்மை பாராட்டும். நான் செய்கிற இரக்கங்கள். இந்த நாட்களில் ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாத படிக்கு எத்தனையோ பிள்ளைகள் பயங்கரமாக வேதனைப்படுறாங்க. ஏன்னா அந்த நாட்களில் இன்ஜினியரிங் காலேஜ் கட்டும்போது படிக்க வைக்கும்போது நாங்கள் கட்டின ஆரம்ப தொகை அதை இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகள் கட்டிக்கொண்டு ஸ்கூல்ஸில் படிக்கிறாங்க. அப்போ ஒன்றுக்கு இரண்டு குழந்தைகள் ஒரு வீட்டில் இருந்தால் கூட எவ்வளவு பணம் செலவழிக்கப்படும். அப்போ அந்த மாதிரி நேரத்தில் நம் இருதய கதவை அடைத்து வைத்து கொள்ளாதபடி அந்த படிப்புக்காக சில பேர் ஏமாற்ற கூட செய்வாங்க. படிப்புக்காகன்னு சொல்லி அந்த அமௌண்ட்டை வாங்கி தவறான காரியத்துக்கு செலவிடுகிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் உண்மையுள்ளவர்களை கண்டுபிடித்து நாம் அவர்களுக்காக செய்கிற ஒரு சின்ன உதவி அவர்கள் அடுத்த அவங்களுடைய ஜெனரேஷன் எப்படி வரும், மிகவும் சிறந்த நிலைமையில் முன்னுக்கு வரும். அவர்கள் என்றென்றைக்கும் தேவனுக்கு நன்றியறிதல் உள்ளவர்களாக இருந்தால் பல படிகள் கர்த்தர் அவர்களை உயர்த்தி கொண்டே இருப்பார். அவன் என்னிடத்தில் வாஞ்சியாக இருக்கிறபடியால் நான் அவனை விடுவிப்பேன், நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியினால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ கர்த்தருடைய ஐஸ்வர்யம், அவருடைய ஞானம், அறிவு, இதனுடைய ஆழம் யாருக்கு தெரியும்? அவருடைய நியாய தீர்ப்புகள் அளவிட முடியாதவைகள். கர்த்தருடைய சிந்தை அறிந்தவன் யார்? அவருக்கு ஆலோசனைக்காரனாய் இருந்தவன் யார்? தனக்கு பதில் கொடுக்கும்படிக்கு கிடைக்கும்படிக்கு முந்தி அவருக்கு ஒன்றை கொடுத்தவன் யார்? ஏதாவது பரிசு பொருளினால தேவனுடைய இருதயத்தை அட்ராக்ட் பண்ண முடியுமா? நம் வசப்படுத்த முடியுமா? உலகத்தில் அநேக காரியங்கள் இருக்கலாம், ஆனால் தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல.
சகலமும் உடையவர். அவருக்கு நம்ம என்னத்தை கொடுக்க போகிறோம்? ஏதாவது அவர் கேட்டாரா? நம் சின்ன இருதயத்தை கேட்கிறார், நம் வாழ்க்கையை கேட்கிறார். உன்னுடைய வாழ்வை என் சித்தத்துக்கு அர்ப்பணித்து விடு என்று சொல்லுகிறாரே தவிர நம்மிடத்துல எதையும் கேட்கிறதுக்கு அவர் ஒன்றும் இல்லாதவர் அல்ல. வசனம் சொல்லு, சகலமும் அவராலும் அவர் மூலமாகவும் அவருக்காகவும் இருக்கிறது. அவருக்கே என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக என்று வேதம் சொல்லுகிறது. எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 18 முதல் 20 கூட நாம் வாசிக்கும் போது இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம், அவருடைய மகா பெரிய அன்பினால் அவர் என்ன செய்கிறாரு? நம்மை இரண்டு வகை காரியத்தினால் ஆறுதல் படுத்துகிறார். அந்த இரண்டு வகை காரியங்கள் என்ன? நமக்கு முன் வைக்கப்பட்ட நம்பிக்கையை பற்றி கொள்ளும்படி அடைக்கலமாய் ஓடி வந்த நமக்கு இரண்டு மாறாத விசேஷங்களினாலே நிறைந்த ஆறுதல் உண்டாகும்படி எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன் அப்படி செய்தார். அந்த நம்பிக்கையை நமக்கு நிலையும் உறுதியும் திரைக்குள்ளாக போகிறதுமான ஆத்தும நங்கூரமாய் இருக்கிறது. நமக்கு முன்னோடினவராகிய இயேசு மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி நித்திய பிரதான ஆசாரியராய் நமக்காக அந்த திரைக்குள் பிரவேசித்திருக்கிறார். இதை நாம் வாசிக்கும்போது பாருங்க, கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள், அவர் நம்மோடு செய்த உடன்படிக்கை என்றென்றும் மாறாதவைகள், அது மாறியே போயிடாது என்பதை நாம் வாசிக்கிறோம். அவர் உண்மையுள்ளவர். அவர் ஒரு நாளும் நம்மோடு பண்ணின உடன்படிக்கையை உடைத்து போட மாட்டார். மனிதர்கள் நம்ம என்ன செய்வோம்? நல்லா ஒருவரோடு பழகுவோம், பேசுவோம், பல வாக்குறுதிகளை கொடுப்போம். அந்த வாக்குறுதிகளை பெற்றுக்கொள்ளுகிறவர்கள் நம்ம வாக்கு கொடுப்போம், அதற்கு தகுதி இல்லாதவர்களாக போகும்போது ஒருவேளை நம்மால் சில காரியங்களை செய்ய முடியாத ஒரு நிலைமையில போயிருக்கலாம். ஆண்டவரும் அப்படிதான் வாக்குறுதி அவர் கொடுப்பாரு, ஆனால் அதற்கு கீழ்ப்படிய வேண்டியவைகளுக்கு கீழ்ப்படியாத பட்சத்தில் அவரால் அதை நிறைவேற்ற முடியாது. ஆனால் ஆண்டவர் வந்து நினைவு கூறுகிற தேவன். நோவாவை நினைவு கூர்ந்தார். இன்றைக்கு வரைக்கும் நம்ம அந்த வானவில்லை பார்க்கும்போது என்ன நினைக்கிறோம்? ஆண்டவர் இனிமே அந்த மாதிரி தண்ணீரில் அழிக்க மாட்டார், ஜலத்தினால உலகத்தையே அழிக்க மாட்டார் என்று நாம் நம்புகிறோம். அப்படி யாக்கோபோடு தேவன் உடன்படிக்கை பண்ணினார். நான் உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, தங்க இடம் கொடுத்து மறுபடியும் உன் தகப்பன் வீட்டுக்கு கொண்டு வருவேன். உடனே யாக்கோபு அவரோடு கூட உடன்படிக்கை பண்ணுகிறார், பொருத்தனை பண்ணி கொள்ளுகிறார். அதுபோல இன்றைக்கு நம்முடைய தேவன் யாரு? வாக்கு தருகிறவர், உடன்படிக்கை நம்மோடு பண்ணுகிறவர், அதை மீறி நடக்கிற ஒரு தேவனே கிடையாது.
உலகமே மாறலாம், சொந்தங்கள் மாறலாம், உறவுகள் மாறலாம், நண்பர்கள் மாறலாம், நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிற எவ்வளவோ தலைவர்கள் கூட மாறலாம். அவைகளெல்லாம் ஒருவேளை நமக்கு செய்ய முடியாமல் அவர்களால் போகலாம். ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர் உங்களுக்கு என்னென்ன வாக்கு கொடுத்துருக்கிறாரு, உங்களோட எப்படியெல்லாம் உடன்படிக்கை பண்ணி இருக்கிறாரு, ஒரு நாளும் அதை முறித்து போட மாட்டார். அவர் சொல்லுகிறார், பிதாவின் வலது பாரசத்திலிருந்து உங்களுக்காக வேண்டிக் கொள்ளுவேன். இன்று வரைக்கும் வேண்டிக் கொண்டிருக்கிறார். அதே போல நான் பிதாவினிடத்தில் போகிறேன், தேற்றரவாளனை உங்களுக்கு அனுப்புகிறேன், உங்களோடு இருப்பார் உலகத்தின் முடிவு பரியந்தம் என்று சொல்லும்போது அதை அப்படியே நிறைவேற்றினார். ஒரு நாளும் ஆண்டவராகிய கர்த்தர் நம்மை ஏமாற்றுகிற தேவன் அல்ல. ஆதலால் நம்ம நம்புவோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு நாளும் மாறாதவர். நான் என்னை கரம் பிடித்திருக்கிறவர். நான் அவருக்கு என்று அவருடைய ஆடாய் இருந்து அதை வழிகளிலே நான் முன்னுக்கு செல்லும்போது அவர் குரல் கேட்டு நடக்கும்போது என் ஆண்டவராகி கர்த்தர் ஒரு நாளும் என்னை விட்டு விலகாதவர், மாறாதவர் என்று சொல்லி நாம் விசுவாசிப்போம். தேவன் அளவற்ற நன்மைகளை கொடுப்பார். ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவனே, இந்த சத்தியத்திற்கு நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன் ஆண்டவரே, வார்த்தை மாறி போகிற உலகத்திலே அநேக வேதனைகளால் தகப்பனே ஒருவ குத்தி ஆண்டவரே ஒவ்வொருத்தருடைய உள்ளத்தையும் காயப்படுத்துகிற இந்த உலகத்திலே ஆண்டவரே வாக்கு மாறி போய் கொடுத்த வாக்குறுதியை அதை உடைத்து தகப்பனை துரோக செயல்கள் புரிகிற இந்த உலகத்தில் என் ஆண்டவர் மண்ணான மனிதர்களாகி எங்களோடு பண்ணியிருக்கிற ஒரு ஒரு வார்த்தைகளும் வாக்குத்தத்தங்களும் அடையது உடன்படிக்கைகள் எங்களோடு பண்ணி கொண்ட ஒவ்வொரு உடன்படிக்கைகளும் எங்களுக்கு கொடுத்த கிருபை வரங்களும் அழைப்பும் ஒரு நாளும் மாறுவதில்லை என்பதை நாங்கள் ஆண்டவரை பார்த்தோம். ஆண்டவரை கர்த்தாவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த உலகத்திலே எப்போதும் வந்தடையத்தக்க கன்மலையாயிரும். என் இருதயம் தொய்யும் போது ஆண்டவரே பூமியின் கடையாந்திரத்திலிருந்து நான் உம்மை நோக்கி கூப்பிடுவேன். அவர் என்னை எனக்கு எட்டாத உயரமான இடத்திலே கொண்டு போய் என் ஆத்துமாவை வைத்து என்னை ஆறுதல் படுத்துவார், தேற்றுவார், ஆசீர்வதிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது போல உம்மை நோக்கி பார்க்கிறோம். கர்த்தாவே என் கால் சறுக்குகிறது என்று சொல்லும்போது கர்த்தர் கிருபை என்னை தாங்குகிறது என்று சொல்லி நாங்கள் ஆர்ப்பரிக்கத்தக்கதாக எல்லா சூழ்நிலைகளையும் மேற்கொண்டு உம்முடைய சமாதானம் உம்முடைய சந்தோஷத்தினால் நிரப்பப்பட்டவர்களாய் இந்த உலகத்திலே அவைகளை பிரதிபலிக்க பிறருக்குள் எங்கள் மூலம் கடந்து செல்ல எங்களை கருவிகளாக பயன்படுத்தும், ஆசீர்வதியும். உமது கிருபை பெருகட்டும் இயேசுவின் மூலம் பிதாவே. ஆமென், ஆமென். Praise the Lord.